சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு ராசியினருக்குமான ஆகஸ்ட் மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதே இந்த காணொலியின் நான் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் ரிஷப ராசியினருக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய அணிகலன்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பிரயாணங்கள், சிறுவகை பிரயாணங்கள், வாகன லாபம், தாயார் உடல்நிலை முன்னேற்றம் என குடும்ப உறுப்பினர்கள், மனைவி இவர்களுக்காக தாராளமாக செலவுகள், முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். பூமி சார்ந்த விவசாயம், நிலங்கள் அல்லது மனைகள், புதிய அடுக்குமாடி என்பவற்றில் முதலீடுகள் செய்து நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தகுந்த நேரமாக தெரிகிறது. மேலும் உங்களுடைய குடும்பத்தினர், குழந்தைகள், மனைவி இவர்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும். மனைவி குடும்ப உறுப்பினர் இணக்கம், சுமூக நிலை ஏற்படும். ஆடை, பொன்னகைகள், விலை உயர்ந்த அணிகலன்கள் என முதலீடுகள் செய்வீர்கள். புதிய பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். இதனால் குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கும். தாய், பூமி, வாகனம் இவற்றில் திடீர் செலவினங்கள், ம தாயாருக்கு மருத்துவ ஆலோசனை, மருத்துவ செலவுகளும், வாகன வாகன பராமரிப்பு, பூமி, வீடு, பூர்வீக சொத்தில் பராமரிப்பு, இட நில புலன்களில் பராமரிப்பு, மின் சாதனங்கள் பராமரிப்பு என செலவுகள் கூடுதலாக சந்திக்க நேரிடலாம். குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் செயல்பாடுகளில் வாரிசுக்காக காத்திருப்போர்கள் என உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் தள்ளி போகலாம். மனம் தளர்வு அடையாமல் தைரியமாக நல்ல நேரம் வரும் வரை காத்திருக்கவும். உடல் ஆரோக்கியம், வழக்கு, கடன், பங்காளி தகராறு, அலுவல் பணி கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். மனைவி சொல்லுக்கும் நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் இவர்களுடைய கருத்துக்களுக்கு முன்னுரிமை தந்து தீர ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பிரயாண வகை லாபங்கள், புதிய முதலீடுகள், வியாபார விரிவாக்கம் என இந்த ஆகஸ்ட் மாதம் உகந்ததாக இருக்கக்கூடும். தந்தை, குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், மனைவி, உற்றோர் உறவினர்களுடைய சில கருத்துக்கள் உங்களை சங்கடத்திற்குள்ளாக்கலாம். பொறுமையுடன் விவாதத்தில் விவாதங்களை தவிர்த்து முன்னேறுங்கள்.
மூத்தோர், ஆசிரியர், தந்தை போன்ற வழிகாட்டிகள், உடன்பிறப்புகள் அவர்களுடைய நல்ல ஆலோசனை வகையில் லாபங்களும் அரசு சார்ந்த வகை லாபங்களும் அரசியல் ஆதாயங்களும் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைத்து நல்ல செயலாற்றல் பெருக்கி முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுடைய வேலைகள் நல்ல உதவிக்கரங்கள், சக ஊழியர்கள், பணியாளர்கள், உதவியாளர்கள் என எல்லோரும் உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு தோள் கொடுத்து ஒத்தாசையாக இருந்து உங்களுடைய விருப் உற்பத்தியாகட்டும், வேலை பணியை செய்யும் இடத்தில் வேலையாகட்டும், எல்லாவற்றிலும் உங்களுக்கு சகாயம் கிடைக்கும். அவர்களுடைய ஆதரவுகளுடன் நல்லபடியாக திறம்பட உழைத்து முன்னேற்றம் காண்பீர்கள், லாபங்கள் பெருக்குவீர்கள். இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வியாபாரத்தில் லாப முதலீடுகள், வியாபார விரிவாக்கம், மூத்த பெண்களின் சகாயம், ஆலோசனை என விருப்பங்கள் ஈடேறும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு நல்ல முன்னேற்ற பாதையில் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து அதில் பிரயாணிக்கக்கூடும். தோப்பு, விவசாய நிலங்கள், பிரயாண வகை, உல்லாச பிரயாணம், குழந்தைகளுக்கான கல்வி செலவு, புதிய முதலீடுகள் என எல்லாவற்றிலும் நீங்கள் நல்லபடியாக இந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலில் திறம்பட முதலீடுகளை பெருக்கியும் லாபங்கள் ஈட்டும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டும் குழந்தைகளுக்கான கல்வி, உயர்கல்வி, குழந்தைகளுக்கான சுப செய்திகள், சுப விஷயங்களில் எல்லாம் நீங்கள் இந்த ஆகஸ்டுக்கு மேல் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாட்களில் திறம்பட செயல்பாடுகளில் ஈடுபட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய மகிழ்ச்சிக்கு அடித்தளம் அமைத்து கொடுப்பீர்கள். இது ரிஷபராசியினருக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பலனாக இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.